आमलेंस वाली उठने पा बच्चे वाले इतने बोलते हैं कौन जा वाह आमलेंस वाली उठने पा ये बच्चे वाले इतने पा तभी आमलेंस वाली आमलेंस कोट आमलेंस वाली उठने पा ये बोलते हैं वाली उठने पा ये वाले इतने पा आमलेंस

மக்கள் மனத மாற்ற முடியாது மக்கள் உழும் இருக்கிற கூட்டத்தில் விட்டு மக்களுக்கு ஒரு கஷ்டத்தை உண்டாக்கி மக்களுக்கு அடி அடிபட்டது யார் பொறுப்பு திட்டமிட்டு வெறும் யாருமே நோயாளியா போக கிடையாது ஆரம்பத்திலிருந்து இந்த கிட்டத்தட்ட ஒரு முப்பது கூட்டத்தில் பார்த்திருக்கிறேன் இதே மாதிரி ஆம்புலன்ஸ் கூட்டத்துக்குள்ள இந்த அரசுக்கு எச்சரிக்கையா விடுறோம் அடுத்த ஏற்றிட்டு போற மாதிரி தான் இருக்கும்